இறை அன்பில் பிரியமான சகோதர சகோதரிகளே, annai mariyal நம்பிக்கையின் தாய். அன்னை மரியாளை நாம் பல்வேறு வகைகளில் போற்றுகிறோம். விசுவாசத்தின் தாய், அமல உற்பவி, விண்ணேற்றம் அடைந்த தாய் என்று பலவாறு நாம் போற்றுகிறோம். annai mariyal இறைவனின் திட்டத்தை முழுமையாக நம்பிய ஒரு பெண்மணியாக நாம் பார்க்கின்றோம். ஒவ்வொரு முறையும் அதை தன்னுள் ஏற்றுக்கொள்கிறார். நம்பிக்கையின் நங்கூரமாக annai mariyal இருக்கின்றார். annai mariyal தூய ஆவியின் வழியாக குழந்தையை பெற்றெடுக்கும் முன்பு கபிரியேல் வானதூதர் அவர்களால் அறிவிக்கப்படுகிறார். அந்த வார்த்தைக்கு கலங்கி annai mariyal ஆம் என்று உடனே சொல்கிறார். annai mariyal அவரை வானதூதர் என்று நம்புகிறார், இறைவனுடைய வார்த்தை என்று நம்புகிறார். கானாவூர் திருமணத்திலே அங்கே ஒரு அவலம் நடக்க இருக்கிறது என்பதை உணர்ந்த annai mariyal தன் மகன் இயேசுவால் அதை செய்ய முடியும், அந்த அவலத்தை நீக்க முடியும் என்று நம்புகிறாள். அதனால்தான் annai mariyal இயேசுவிடம் சென்று வார்த்தைகளால் சொல்கிறார், இவ்வாறு தீர்ந்து விட்டது, ரசம் தீர்ந்து விட்டது என்று. annai mariyal கடவுளுடைய வார்த்தையை முழுமையாக நம்பியதன் விளைவாக தன் வாழ்வில் நடந்த அனைத்திலுமே அனைத்தையுமே கடவுள் மீது நம்பிக்கை கொண்டு ஏற்றுக்கொள்கிறார். இது எனக்கு வேண்டும், இது எனக்கு வேண்டாம் என்று சொல்கின்ற அளவுக்கு annai mariyal இல்லை. மாறாக கடவுளின் திருவுளத்தால் அனைத்தும் நிகழ்கிறது என்பதை annai mariyal விசுவசித்து ஏற்றுக்கொள்கிறார். கடவுள் உமக்கு சொன்னவை நிகழும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்று எலிசபெத் அன்னை மரியாளுக்கு சொன்னது உண்மையே, விசுவாச கோட்பாடே அது. அவ்வாறாக கடவுள் வானதூதர் வழியாக சொன்னதை நம்பியதன் விளைவாக annai mariyal இறைவனின் தாயானார். இயேசுவால் அந்த அற்புதத்தை செய்ய முடியும் என்று நம்பியதன் விளைவாக annai mariyal நம்பிக்கையின் தாயாக, நம்பிக்கையின் நங்கூரமாக இருக்கின்றார். அன்பானவர்களே, annai mariyal பெற்ற வியாகுலங்கள் அதிகம். இருப்பினும் எல்லா துன்பத்திலும் எல்லா இன்பத்திலும் annai mariyal இயேசுவை சுமந்து கொண்டு கடவுள் மீது நம்பிக்கை கொண்டு தன்னுடைய வாழ்வில் பயணிக்கிறார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நமக்கும் annai mariyal ஒரு நம்பிக்கையின் தாய்தான். நம்முடைய வாழ்வில் வருகின்ற பல்வேறு துன்பங்கள், இன்பங்கள் அவற்றுக்கு மத்தியிலே இறைவன் மீது அன்பு வைத்து இறைவனின் திருவுளம் இது என்பதை அலசி ஆராய்ந்து நாம் அறிந்து கொண்டு நம்முடைய வாழ்வில் ஏற்றுக்கொள்ள, annai mariyal போல் ஏற்றுக்கொள்ள நாம் முன் வர வேண்டும். உலக மக்களின் துன்பங்களை நன்கு அறிந்த annai mariyal, இரக்கத்தின் வடிவமாக இருக்கின்ற annai mariyal நம்முடைய எல்லா மன்றாட்டுக்களையும் இறைவனிடம் பரிந்து பேசி, நமக்காக பரிந்து பேசி இறைவனிடமிருந்து பெற்றுக்கொள்கின்றவராக annai mariyal இருக்கின்றார். ஆகவே இந்த அன்னை மரியாளை முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு நாமும் கடவுள் மீது நம்பிக்கை வைப்போம், annai mariyal மீது நம்பிக்கை வைப்போம். நம்முடைய குறைகளையும் annai mariyal எல்லா குறைகளையும் நம்முடைய எல்லா குறைகளையும் annai mariyal சரி செய்வார் என்று விசுவாசத்தோடு ஏற்றுக்கொள்வோம். இறைவன் மீது நம்பிக்கை கொள்வோம். மரியே வாழ்க. இறைவனின் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.